கடந்த ஒரு சில வருடங்களாக தொடர்ச்சியாக மட்டக்களப்பிலே இருக்கும் இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதை பற்றி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபி ராஜபக்ஷ அவரிடமும் அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரம் சிங் அவரிடமும் பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டு கொண்டு வந்திருந்தோம் இதிலே மிக முக்கியமாக மட்டக்கிழப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே காயங்காணி ராணுவ முகாம் காயங்காணியிலே ராணுவ முகாம் என்றதை விட அந்த இடத்திலே ஒரு இராணுவத்துக்கான ஒரு விடுதியொன்று தான் நடத்தி வருகிறார்கள் ஆயாங்கனி பாடசாலையை விடுவிக்க வேண்டும் ஒரு கோரிக்கை அத்தோடு முரக்கட்டாஞ்சேன ராணுவ முகாம் ஆட்டப்படுவதும் முரக்கட்டாஞ்சேன பாடசாலைக்கு பாடசாலை மாணவர்கள் அந்த காணி வழங்கப்பட வேண்டும் என்றது அதனைத் தொடர்ந்து குறுக்கமடம் இராணுவ முகாம் அகட்டப்படுவதும் அந்த மைதானம் உட்பட பாடசாலை வழங்கப்பட வேண்டும் என்றது அத்தோடு பாலிடிவட்ட இராணுவ முகாம் ஆட்டப்படுவதும் அத்தோடு அதிலே இருக்கும் இணைய அரசலங்கள் வழங்கப்பட வேண்டும் இதை மேலதிகமாக தாண்டியடி தொயிலும் இல்லம் அமைந்திருந்த இடத்திலே தற்பொழுது விசேட பாதுகாப்பு படையினுடைய அந்த முகாம் இருக்கு அதை அகற்ற வேண்டும் மற்றது கழுவாஞ்சுடி பொலிஸ் நிலையம் இந்த விடயங்களை பற்றி நாங்கள் நீண்டகாலமாக பேச்சுவார்த்தையில் விடுபட்டு கொண்டு வரையை தந்து கொண்டிருக்கோம் தற்பொழுதும் கூட அண்மையிலே ஜனாதிபதி மக்களவை விஜயம் செய்த பொழுதும் கூட மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதி நினைவுற்றல் செய்திருந்தேன் அதுக்கு அமைவாக ஏழாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி நான் ஒரு கடிதம் ஒன்றும் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தேன் அந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்தி சாகலர் ரட்நாயக்க பிரசிடென்ட் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அவர்கள் இன்று இராணுவ ஜென்ரல் சவேந்திர சில்வா உட்பட இராணுவத்திலே இருக்கும் இந்த முக்கிய பொறுப்பிலே இருக்கிறவர்களையும் அத்தோடு மட்டக்களப்பு கல்குடா கல்வி வலயத்தினுடைய கல்வி வலயக்கல்வி பணிப்பாளர் பட்டிருப்பு வலயத்துடைய கல்வி வலயப் பணிப்பாளர் அத்தோடு மாவட்ட அரசாங்க அதிபர்களுக்கும் பிரதேசலாருக்கும் அழைப்பு போட்டிருந்தாலும் அவர்கள் வருகை தரவில்லை அவர்கள் நேவழியிலே இணைந்ததாக ஏதோ கேள்விப்பட்டிருந்தேன் ஆனால் அவர்கள் வருகை தரவில்லை ஒரு மனவரித்தனையான ஒரு விடயம் மாவட்டத்திலே மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு மாவட்ட அரசாங்க அதிபர் வருகை தரவில்லை என்றது இருந்தாலும் கூட இந்த விடயங்களை பற்றி இராணுவத்தின் பேச்சிலே விடுபட்ட பொழுது ஒவ்வொரு ஒவ்வொரு முகாமையும் எவ்வாறு அகற்றலாம் என்றதை பற்றி ஒரு அவங்களுடைய ஆலோசனை சொல்லியிருந்தார்கள் இதிலே ஆரம்ப கட்டமாக பாலடிவட்ட இராணுவ முகாமில் மொத்தம் ஒன்றரை ஏக்கர் வைத்திருக்கிறது ஒரு பகுதியளவு காணியை விடுவிக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் அதை எவ்வாறு விடுவிக்கிறதுன்றதை பற்றி ஒரு விரைவொன்றை சமர்ப்பணம் செய்து அதுக்கு அந்த பிரதேச மக்கள் நக்கம் தெரிவித்தால் அதை நடைமுறைப்படுத்தலாம் என்றது ஒரு விடயம் அதனைத் துரத்து குறுக்கல் மடம் இராணுவ முகாமை பொறுத்தளவிலே அந்த இராணுவ முகாம் அமைந்துள்ள இடத்தை நேரடியாக மீண்டும் ஒரு விஜயம் செய்ய வேண்டும் ராணுவத்தை பொறுத்தளவிலே தாங்கள் தரக்கூடிய அதிகளவான காணியை தந்திருக்கிறதாக சொல்கிறார்கள் ஆனால் குறுக்க மடத்தைச் சேர்ந்த மக்கள் அவ்வாறாக அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அந்த வகையிலே அதை நேரடியாக ஒரு விஜயம் செய்கிறதாக அடுத்த வாரத்திலே ஒரு நேரடியாக ஒரு தேதியை குறித்து அதுக்கான ஒரு விஜயத்தை மேற்கொள்ள நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் முறக்கட்டாஞ்சேனை இராணுவ முகாமிலே பாடசாலையை மற்றும் முதலாவது கட்டமாக விடுவிக்கிறதுக்கு ஓரளவு அதை எவ்வாறு செய்யலாம் ஒரு விரைவுண்டை தயாரிக்க சொல்லி சாகர் ரத்நாயக்கர் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அதனையும் அவர் தயார்படுத்துவார்கள் காயாங்கணி ராணுவ முகாமை பொறுத்தளவிலே அது அகற்ற முடியாது அதுக்கான மாற்று பாடசாலை ஒன்றை தந்திருக்கிறதா சொல்கிறார்கள் நான் சொல்லியிருந்தேன் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த முகாம் அகற்றப்படுவார் இதுதான் இன்று கூட்டத்திலே பிரதானமாக நடந்தது அந்த வகையிலே தற்பொழுது நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் அறிவித்திருக்கும் பட்சத்திலே எங்களுக்கு தெரியும் ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங் அவர்களும் கூட தமிழ் மக்களுடைய ஆதரவை தனக்கு வேண்டும் என்றதுக்காக இவ்வாறான விடயங்களை இவ்வளோ காலமும் இருந்து இப்பொழுது கையிலே எடுத்து ஏதோ ஒரு செய்கிறதாக அவர் காட்டிக்கொள்கிறார் அவ்வாறான ஒரு சூழலிலே ஜனாதிபதி தேர்தல் நடப்பதுக்கு இன்னும் காலம் இருக்கு செப்டம்பர் இருபத்தி ஓராந்தேதி தான் தேர்தல் நடக்கப் போகின்றது எங்களுடைய ஆதரவு தேவை என்றதுக்காக இவ்வாறான விடயங்களை செய்கிறார்கள் அப்போ அவ்வாறாக ஜனாதிபதி சில விடயங்களை செய்கிறதுக்கு நல்ல சமீச்சையில் காட்டும் பொழுது நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வுகளை காண்பதற்கு நாங்கள் முடிந்த அளவு நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் அந்த வகையிலே தான் இன்று கூட வருகை தந்திருக்கேன் உண்மையிலே இன்று பொது வேட்பாளர் அது இதெல்லாம் எல்லாம் சொல்லி சிலர் மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள் அதனை விட மக்களுடைய இந்த சில பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடிய வகையாக இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் எப்பொழுதும் பயன்படுத்த வேண்டும் அந்த வகையிலே தான் இன்று இந்த இராணுவ முகாமை அகற்றுவதற்கு விசேடமான ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்குபடுத்தி முயற்சி ஒன்றை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம் நான் நக்கிரன் கௌரவ சுமந்திரன் அவர்கள் இன்று நாட்டிலே ஜனாதிபதி அவர்களை தான் சந்தித்திருந்தார் பல்வேறு விடயங்கள் இருக்குது நாங்கள் எல்லாரும் எல்லா விடயத்தையும் கையாள என்றும் இன்று நான் வருகை தந்தது மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கும் இந்த இராணுவ முகாம்களை அகற்றுவதை பற்றியும் அத்தோடு சேர்த்து நான் மறந்த ஒரு இராணுவம் ஆலடி பம்பில் இருக்கும் ரூஃபோ ஒன் ராணுவ முகாம் அட்டுவதை பற்றியும் கௌரவ கலையரசன் உறுப்பினருடைய வேண்டுகோள் பணங்கள் அதையும் இடத்தை முன்வைத்திருந்தேன் அப்போ அந்த வகையிலே எனக்கு இராணுவ அதிகாரியுடன் தான் அந்த கூட்டம் இருந்தது கௌரவ் சுமந்திரனாரும் எனக்கு ஜனாதிபதியும் தான் சந்தித்தாப்போ நான் அந்த கூட்டத்துக்கு போக வேணும் என்ற அவசியம் இல்லை இந்த கூட்டத்துக்கு அவர் வர வேணும் என்றும் இல்லை அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அதாவது மாவட்டங்களிலே மக்களுடைய பன்மு மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று ஒதுக்கப்பட்டது அந்த விடயத்தை சொன்ன கோவிந்தன் கருணாகரம் ஜன என்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கும் பத்து கோடி ரூபாய் ஜனாதிபதி நிதி ஒதுக்கீடு வழங்கியிருந்தார் ஆனால் நான் அறுபது கோடி ரூபாய் பருமதியான வேலை திட்டங்களை நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம் ஜனாதிபதி தருவது அது அவருடைய விருப்பம் எங்கிட்ட தேவை இவ்வளவு தேவை இருக்குன்றதை நாங்கள் பட்டியல் எடுத்து கொடுத்திருந்தோம் அந்த வகையிலே தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்து அதிலே நாற்பது கோடி ரூபாய் வேலை திட்டங்களை அனுமதி கிடைத்து தற்பொழுது மாவட்டத்திலே மாவட்டம் முழுவதும் நாற்பது கோடி ரூபாயினுடைய வீர திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு அப்போ ஜனாவர்கள் அந்த இடத்துல சொன்னது அறுபது கோடி ரூபாய் வாங்கினது என்று சொல்லி சொல்கிறது அவர் ஒரு அரசியல் காரணத்துக்காக அந்த வகையை அவர் சொல்லியிருக்கிறார் அவருக்கு தெரியும் அந்த பன்மப்படுத்தப்பட்டி அவர் குட்டி மகளுடைய பிறந்தநாளுக்கும் மூத்த மகளுடைய கிராஜுவேஷனுக்கும் லண்டனில் போய் படுத்திருந்தால் மக்களுக்கு நிதி இருக்கிறதுக்கு வேறு வழியாக தெரியாது லண்டன் பாராளுமன்ற உறுப்பினருக்கு மக்கள் தெரிவு செய்யலையே அவர் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் தான் மக்கள் தெரிவு செய்தார் அப்போ அவர் லண்டனில் போய் படுத்திருந்தால் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அவருக்கு பத்து கோடி தான் கிடைச்சிருக்கு என்றால் கோரிக்கையிலார் முன் முன்வைக்கவில்லை அவருடைய ஏறாமை அவரால் செயல்திறன் இல்லாத ஒருவர் என்றதால் அவருக்கு அந்த நிதி கிடைக்கவில்லை எனக்கு அந்த திறமை இருக்கு நான் முயற்சித்தினால் எனக்கு அந்த நிதியை ஜனாதிபதி ஒதுக்கியிருந்தார் எனக்கு மட்டும் இல்லை டாக்டர் ஹர்ஷ டிசில்வாக்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள் காவிந்த ஜெயவர்தன பாராளுமன்ற உட்களை நிதி ஒதுக்கிருக்கார்கள் அத்தோடு இன்னும் பல பாராளுமன்ற உட்களை நிதி ஒதுக்கிறார்கள் அத்தோடு இன்னொரு விடையும் இருக்குது இன்னும் சில பாராளுமன்ற உறுப்பினர் போய் ஜனாதிபதியிடம் மதுபான சாலைகளுக்கு அனுமதியெல்லாம் எடுத்திருக்கிறாங்க நான் அவ்வாறு எடுக்கவில்லை நான் ஜனாதிபதி என்னிடம் என்ன தேவை என்று கேட்டார் மாவட்டத்துக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வேணும் என்று கேட்டிருந்தேன் முன்மொழி ஒளி அனுப்ப சொன்னால் அறுபது கோடி ரூபாய் ஐநூற்றி தொண்ணூற்றாறு மில்லியன் ரூபாய் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கான வேலை திட்டங்களுக்கான கோரிக்கை அனுப்பியிருக்கேன் அதுல நானூறு மில்லியன் ரூபாய் திட்டம் வந்திருக்கு பட்டக்கிழப்புல அனைத்து பிரதேசங்களும் நடந்திருக்கு சில நேரம் ஜனநாயக வரலாக்களுக்கு காசு வாங்கி பழக்கம் இருக்கோ தெரியாது ஜனாதிபதி தேர்தல் வந்து அறுபது கோடி கொடுக்கிறாருன்னு அவ்வாறு சொல்கிறது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எல்லா எம்பி மேருக்கும் தான் கொடுத்தது அதுலேயே சில எம்பி மேர் பத்து கோடிக்கு முன்மொழி கொடுத்திருந்தாங்க சில எம்பி ஐம்பது கோடிக்கு கொடுத்திருந்தார்கள் நான் அறுபது கோடி ஐநூற்றி தொண்ணூத்தி மில்லியனுக்கு கொடுத்திருந்தேன் மக்களிட மக்கள் நான் மக்களுடன் பயணிக்கிறபடியினால நான் அடிக்கடி மக்களை சந்திக்கிற காரணத்தினால நான் மாவட்டத்திலே தமிழர் மா பாராளுமன்ற உறுப்பினராக மட்டக்களப்பிலே தெரிவு செய்த காரணத்தினால் மட்டக்களப்பிலே நான் இருக்கிற காரணத்தினால ஜனாநனை போற லண்டனில் நான் படுத்து கொண்டிருக்காத காரணத்தினால மக்கள் கூடுதலான கோரிக்கை நிலம் தருவார்கள் தார கோரிக்கையில பாரபட்சம் இல்லாமல் எல்லா கோரிக்கையும் நான் டைப் பண்ணி ஜனாதிபதிக்கு அனுப்பியிருந்தேன் அப்போ அந்த இதிலேயே வந்து நானூறு மில்லியன் ரூபாவுக்கு அனுப்பியிருக்கிறார் ஜன பத்து கோடி கேட்டார் அவருக்கு பத்து கோடி கொடுத்திருக்கு இதுதான் சாராம்சம் இது ஜனாதிபதி தேர்தலை இறக்கு வைத்து ஜனாதிபதி செய்கிறாரான்றது எனக்கு தெரியாது நான் மக்களோட பிரயத்தினம் தீர வேண்டும் என்றுதான் நான் இதை செய்கிறேன் ஜனாதிபதி என்ன நோக்கத்தை செய்கிறேன் எனக்கு தெரியாது